உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் 2006 இந்தியா முழுவதும் கடந்த 4/8/2011 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தின்படி உணவுப் பொருள் தயாரிப்பாளர்கள், மொத்த வியாபாரிகள், விநியோகஸ்தர்கள், இருப்பு கிடங்குகள், ஓட்டல் மற்றும் டிபன் ஸ்டால், டீ கடை, மளிகை கடைகள், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியாளர்கள், உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் இதர வியாபாரிகள், பெட்டிக்கடை வியாபாரிகள், வாகனங்களில் உணவு வணிகம் செய்வோர் உள்ளிட்டோருக்கு உணவு பாதுகாப்பு துறையின் உரிமம் பதிவு சான்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு உரிமம் அல்லது பதிவுச் சான்றிதழ் இல்லாமலோ அல்லது காலாவதி உரிமத்துடனோ உணவு வணிகம் செய்வது தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே உணவு வணிகர்கள் தங்களுடைய உரிமம் பதிவுச் சான்றிதழை foscos.gov.in அல்லது இ-சேவை மையம் அல்லது ஃபுட் சேஃப்டி மித்ரா மூலமாக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உணவு வணிகம் செய்பவர்கள் உரிமம் பதிவுச் சான்றிதழ் பெறாமல் உணவு வணிகம் செய்வது சட்டப்படி குற்றமாகும். உணவு பாதுகாப்பு பதிவுச் சான்றிதழ் இல்லாமல் உணவு வணிகம் செய்தால் ரூபாய் 5000 அபராதமும், உரிமம் இல்லாமல் உணவு வணிகம் செய்தால் வழக்கும் பதிவு செய்யப்படும். உணவு வணிகம் செய்து கொள்முதல் ரூபாய் 12 லட்சம் வரை இருந்தால் பதிவுச் சான்றிதழ் ரூபாய் 100 கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். ரூபாய் 12 லட்சத்திற்கு மேல் கொள்முதல் உணவு வணிகம் செய்பவர்கள் ரூபாய் 2000 மற்றும் தயாரிப்பாளர்கள் மறு பொட்டலமிடுவோர் ரூபாய் 3000, 5000, ஏற்றுமதியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் ரூபாய் 7500 கட்டணம் செலுத்தி உரிமம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆதலால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உணவு வணிகர்களும் உணவு பாதுகாப்பு துறையின் உரிமம் பதிவு சான்றிதழ் பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.